இது தாங்க அயிரை மீன். நிறைய பேருக்கு இந்த மீனை பற்றி தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சவங்களுக்கும் மறந்து கூட போயிருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த மீன் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. எங்கள் ஊர் திருநெல்வேலி சைடு அப்பப்போ இந்த மீன் கிடைக்கும். குளத்துல நைட்டு ஃபுல்லாக வலை கட்டி விட்டு காலையில் உயிரோடு பிடிச்சிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு என் ஃப்ரெண்டு அரை கிலோ மீன் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க. நம்ம ஊர் சைடு திருநெல்வேலியில் அயிரை மீன் குழம்பு மண்சட்டியில் எப்படி வைப்பாங்கன்னு சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ அயிரை மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை சுடுதண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். எப்போவுமே மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் கடலெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா நல்ல மணமாக இருக்கும். சட்டி சூடானதும் அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பொடியாக கட் பண்ண தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே சட்டியில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சோம்பு சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லித்தூள், குழம்புத்தூள் எல்லாம் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது மண்சட்டியில் மசாலா நல்லா அல்வா போல் திரண்டு வரும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஏற்கனவே ஊற வச்சுருக்க புளியை வடிகட்டி இது கூட சேர்த்து ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறமா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மீனை இது கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு தடவை உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எப்போவுமே மீனை போட்டதுக்கப்புறமா கரண்டி விட்டு கிண்டக்கூடாது. குழம்புல சேர்த்துருக்க மீனெல்லாம் உலண்டு போயிடும். அதனால் மெதுவாக சட்டியை தூக்கி இந்த மாதிரி ரெண்டு சுற்று சுற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூடாக சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே மறுநாள் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.